எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய், எனதுறவே எனது.
தீபிகா, தீபிகா. அக்கா என்னடியாச்சு? போகும்போது சந்தோஷமா போனா வரும்போது சோகத்துல வர. எல்லாரும் கோவிலுக்கு போனா வரும்போது சந்தோஷமா வருவாங்க, ஆனா நீ என்னடி அழுதுட்டே வர? என்னதான் ஆச்சு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, இத பத்தி பேசாதீங்க, விடுங்க. சொல்லுடி, எனக்கு தெரியாதா? அங்க ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. சொல்லுடி, என்ன பிரச்சனை? என்ன ஆச்சு சொல்லு. வேண்டாக்கா, அதை விட்டுருங்க. அதை பத்தி பேசினா எனக்கு திருப்பி கஷ்டமா தான் இருக்கும்க்கா, அதை பத்தி பேசாதீங்க. அக்கா சங்கீதா சொல்லுமா. அக்கா நான் சொல்றேன்க்கா. சீ வேண்டாண்டி. இல்ல தீபிகா, நான் சொல்லியே தீருவேன். சொல்லுமா சங்கீதா, என்னம்மா நடந்துச்சு? அக்கா நாங்க பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தோம்க்கா. அப்போ ஒருத்தி வந்தா. யாருமா அவ? பேர் கூட சொல்லலையா? இல்லக்கா, யாருன்னு தெரியல. ஜீன்ஸ் பேண்ட் சட்டை போட்டு வந்தா. அப்போ தீபிகா அதை பார்த்து அவளை திட்டிட்டு இருந்தாங்க்கா. எதுக்கு நீ இப்படி எல்லாம் வர, எதுக்கு இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போடுற அப்படின்னு சொல்லி தீபிகா திட்டிட்டு இருந்தா. அதுக்கு அவ கோவப்பட்டு அந்த பிரசாதத்தை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாக்கா. அதனாலதான்க்கா தீபிகா பயந்துட்டு இருக்கா, அவ வேண்டுதல் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு. என்ன தீபிகா, எதுக்கு நீ இதை நினைச்செல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதடி. அவ தூக்கி எறிஞ்சிட்டானா நமக்கு பலிக்காதுன்னு அர்த்தமா? இங்க பாரு தீபிகா, நீ எதுக்காக வேண்டினியோ அது கண்டிப்பா நடக்கும். நீ எதுவும் நினைச்சு ஃபீல் பண்ணாத. எதுக்குடி உனக்கு தேவையில்லாத வேலை? அவ எப்படி ட்ரெஸ் பண்ண உனக்கு என்ன? அக்கா அது கோவிலுக்கா? ஒரு கோவிலுக்கு எப்படி வரணும் கூட அவளுக்கு தெரியல. ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு வரா. எனக்கு அது சுத்தமா பிடிக்கலக்கா. அதனாலதான் நான் சொன்னேன். அதுக்கு அவ தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா. இங்க பாரு தீபிகா, அது அவ இஷ்டம். அவ என்ன ட்ரெஸ் வேணாலும் போடலாம். ஆனா நாம அதை பத்தி கேட்க கூடாது. நீ சொல்றது ரைட்டு, கோவிலுக்கு அந்த மாதிரி வரக்கூடாதுதான். ஆனா அவ அப்படி வந்திருக்கா. அவளுக்கு ஜீன்ஸ் பேண்ட் போடதான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவ அப்படி வரா. எதை பத்தியும் யோசிக்காத. சரிங்கக்கா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் ரூமுக்கு போறேன்க்கா. எனக்கு சுடுதண்ணி மட்டும் கொஞ்சம் கொண்டு வாங்கக்கா, நான் ரூமுக்கு போறேன். தீபிகா ஃபீல் பண்ணாதடி, கண்டிப்பா தப்பா எதுவும் நடக்காதடி, எல்லாமே நல்லதா தான் நடக்கும். ம் சரிங்கக்கா. சரிக்கா, நீ போய் ரெஸ்ட் எடு. சங்கீதா சுடுதண்ணி கேட்டால நான் எடுத்துட்டு போறேன். ஆ சரிடி. சங்கீதா, என்ன சங்கீதாவை காணோம்? ரூமுக்கு போறதானே சொன்னா, என்ன அவ ரூம்ல காணோம்? எங்க போயிருப்பா? ஒருவேளை அவ அந்த ரூம்ல இருப்பாளோ? சரி நம்ம அந்த ரூமுக்கு போய் பார்க்கலாம். சுடுதண்ணி இங்கேயே இருக்கட்டும். சரி நம்ம போலாம். சங்கீதா, என்ன சங்கீதாவை இங்கேயும் காணோம்? எங்கதான் போயிருப்பா? ரூமுக்கு வரேன்னு சொன்னா இங்கேயும் காணோம் அங்கேயும் காணோம், எங்கதான் போயிருப்பாளோ? என்ன அங்க ஒரு டைரி இருக்கு. யாரோட டைரி அது? இது யாரோட டைரி? சரி பார்க்கலாம் இது யாரோடதுன்னு. தீபிகா, சங்கீதா.
சங்கீதா எங்கடி போன? இல்லடி, நான் பால்கனில இருந்தேன். ஓ அப்படியா, சரிடி. சுடு தண்ணி அந்த ரூம்ல வச்சிருக்கேன். ஆ பார்த்தேன்டி, நான் எடுத்துக்கிறேன். அம்மா நீ வந்திருக்க, ஐஸ்வர்யா அக்கா எங்க? ஏ அக்கா பிரெக்னெண்டா இருக்காங்களேடி, அதனாலதான் நான் கொண்டு வந்தேன். ஆமாடி, நானே மறந்துட்டேன், அதனாலதான் அக்கா கிட்ட கேட்டேன். சரிடி, நான் ரூமுக்கு போறேன். ஆ சரிடி, டைரியை நம்ம அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம். சரி எடுத்து வச்சிடலாம். இந்த டைரியை எடுத்து உள்ள வச்சிடலாம். சரி, நம்ம இந்த பீரோவை சாத்திட்டு கிளம்பலாம்.
தீபிகா.
அர்ஜுன், என்ன அர்ஜுன் ஹாப்பியா இருக்கீங்க போல? இந்த மாதிரிலாம் நீங்களே பண்ண மாட்டீங்களே.
அம்மா தீபிகா, நான் அவ்வளோ ஹாப்பியா இருக்கேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு தீபிகா.
ஹாப்பியான நியூஸா? என்னது சொல்லுங்க அர்ஜுன்.
எங்க கம்பெனிக்கு ஒரு ப்ராஜெக்ட் வந்துச்சு. அந்த ப்ராஜெக்ட் மட்டும் நாங்க சரியா பண்ணி கொடுத்தோம்னா நாம தான் நம்பர் ஒன் கம்பெனி ஆயிருவோம். எங்களுக்கு ஒரு கம்பெனில இருந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் வந்திருக்கு. அந்த ப்ராஜெக்ட் நாங்க சரியா பண்ணி கொடுக்கணும். பண்ணி கொடுத்துட்டோம்னா நாம தான் நம்பர் ஒன் கம்பெனி. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு தீபிகா.
பாருங்க அர்ஜுன், கண்டிப்பா நாம தான் நம்பர் ஒன் கம்பெனி ஆகுவோம். கண்டிப்பா நாம தான் நம்பர் ஒன்.
கண்டிப்பா நடக்கணும் தீபிகா.
சரி அர்ஜுன் விடுங்க.
அதெல்லாம் விட முடியாது. நீ சொன்னா நான் விட்டுருவேனா? அதெல்லாம் முடியாதுப்பா. இப்படியே தான் நான் இருப்பேன்.
அர்ஜுன்
பேசாத தீபிகா.
காலங்களோடும் இது கதையாகி போகும், கண்ணீர் துளியின் நீரும் வாழும். தாயாக நீதான் தலை கோத வந்தால் உன் மடி மீது மீண்டும்.
ஆதி, என்ன ஆதி அவ்வளோ ஹாப்பியா இருக்கீங்க போல?
அம்மா ஐஷு, அவ்வளோ ஹாப்பியா இருக்கேன்.
நீங்க ஹாப்பியா இருக்க ஹாப்பியான நியூஸ் என்ன?
எங்க கம்பெனிக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கு. அந்த ப்ராஜெக்ட் மட்டும் நாங்க சரியா பண்ணோம்னா நாம தான் நம்பர் ஒன் கம்பெனி.
கண்டிப்பா நீங்க சரியா பண்ணுவீங்க ஆதி. எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா நீங்க நல்லா பண்ணுவீங்க. கண்டிப்பா நாம தான் நம்பர் ஒன் கம்பெனி.
கண்டிப்பா ஐஷு, இந்த ப்ராஜெக்டை நாங்க சரியா பண்ணணும். நிறைய ஹார்ட் ஒர்க் போடணும்.
ஆமா ஆதி, ஹார்ட் ஒர்க் தான் முக்கியம். நம்ம எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றோமோ அவ்வளோ சக்சஸ் கிடைக்கும்.
ஆமா ஐஷு, எப்படியாச்சும் இந்த ப்ராஜெக்டை சக்சஸா முடிக்கணும்.
கவலைப்படாதீங்க ஆதி, கண்டிப்பா முடிப்பீங்க.
எல்லாமே என்னோட குழந்தைனால தான். நீ எப்போ பிரெக்னென்ட் ஆனியோ அப்பதான் எனக்கு இது கிடைச்சிருக்கு. எல்லாமே நம்ம குழந்தைனால தான். நம்ம குழந்தை வந்த நேரம் நமக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா இந்த பெரிய ப்ராஜெக்டை சக்சஸ் ஆக்கணும்.
கண்டிப்பா ஆதி, உங்களால முடியும். எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு.
Thanks Aishu. நீ இதே மாதிரி என்னைக்குமே என் கூட சப்போர்ட்டா இருக்கணும். எனக்கு அது மட்டும் போதும்.
கண்டிப்பா ஆதி, நான் உங்க கூட என்னைக்குமே சப்போர்ட்டா தான் இருப்பேன்.
I love you Aishu.
I love you Aadhi.
வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே. நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று.